அன்பர்களுக்கு வணக்கம். மகாபாரதத்தில் இன்னமும் உயிரோடு இருப்பதாக நம்பப்படும் மகாபாரதத்தில் வர ஒரு இறப்பில்லா கதாபாத்திரம் யாருன்னா அஸ்வத்தாமன்ங்க. அஸ்வத்தாமன் யாருன்னா துரோணாச்சாரியாரின் மகன். இதை கேட்க அதிர்ச்சியாகவும் ஆச்சரியமாகவும் இருக்குல்ல. மகாபாரதத்தில் கதைகள் நிறைய, அதே போல் மர்மங்களும் ஏராளம். இந்த புராணத்தில் உள்ள ஒவ்வொரு கதையிலும் ஒரு மர்மம் இணைந்திருக்கும். அதனால்தான் என்னவோ உலகத்திலேயே மிக நீளமான புராணமும் மிகவும் சுவாரஸ்யமான புராணமாகவும் மகாபாரதம் விளங்குது. மகாபாரதத்தில் ஏராளமான கதாபாத்திரங்கள் அடங்கியிருக்கு. ஒவ்வொரு கதாபாத்திரமும் ஒருவரோடு ஒருவர் நிச்சயம் சம்மந்தப்பட்டிருப்பாங்க. அஸ்வத்தாமன் யாருன்னா, அஸ்வத்தாமன் நான் முன்னே சொன்னது போல பாண்டவர்கள் மற்றும் கௌரவர்களுக்கு ஆசிரியராக விளங்கிய துரோணாச்சாரியாரின் மகன். துரோணாச்சாரியார் மற்றும் அவருடைய மனைவியான கிருபிக்கு பிறந்தவர் தான் அஸ்வத்தாமன். அஸ்வத்தாமனின் பிறப்பு முதலே அஸ்வத்தாமனின் நெற்றியில் ஒரு இரத்தினக்கல் பதிக்கப்பட்டிருந்தது. அஸ்வத்தாமனின் சக்திகள் அனைத்திற்கும் அந்த கல்லே மூலாதாரம். அஸ்வத்தாமன் வில்வித்தை மற்றும் இதர போர்க்கலைகளில் சிறப்பாக செயலாற்றிய ஒரு மிகச்சிறந்த போர் வீரனாக அவர் வளர்ந்து வந்தார். அஸ்வத்தாமன் மகாபாரத போரின் பொழுது கௌரவர்களின் முகாமிலிருந்து அவருடைய தந்தையுடன் சேர்ந்து அஸ்வத்தாமனும் சண்டையிட்டு கொண்டிருந்தார். துரோணாச்சாரியார் மிகவும் வலிமையாக சண்டையிட்டு கொண்டிருக்கும் பொழுது அஸ்வத்தாமன் இறந்துவிட்டார் என்ற செய்தி கேட்டது அவருக்கு. போரில் இதுபோல வதந்திகள் வருவது மிகவும் சகஜம். அதனால் அதை நம்பலாமா அல்லது நம்பக்கூடாதா என்ற ஐயம் ஏற்பட்டது துரோணாச்சாரியாருக்கு. உண்மையை எப்படி கண்டறிவது என்று எண்ணிய அவருக்கு தர்மன் பொய் சொல்ல மாட்டார். ஆகையால் தர்மனை கேட்டால் நமக்கு நிச்சயம் இதற்கு உண்மை விளங்கிவிடும் என்று தர்மனிடம் போய் அஸ்வத்தாமன் இறந்து விட்டானா, அது உண்மையா என்று கேட்டார். அதற்கு தர்மரும் அஸ்வத்தாமன் என்ற யானை இறந்து விட்டது என்று கூறும்பொழுது சரியாக கிருஷ்ணர் சங்கை ஊதினார். அப்பொழுது அஸ்வத்தாமன் இறந்து விட்டான் என்ற செய்தி மட்டுமே துரோணாச்சாரியாருக்கு கேட்டது. கிருஷ்ணர் ஊதிய சங்கின் முழக்கத்தில் துரோணாச்சாரியாருக்கு மற்ற வார்த்தைகள் கேட்கவே இல்லை. அஸ்வத்தாமன் இறந்து விட்டான் என்ற வார்த்தைகள் மட்டுமே துரோணாச்சாரியாருக்கு கேட்டவுடன் அவர் கையில் இருந்த ஆயுதங்கள் கீழே விழுந்தன. அவர் தன்னுடைய கைகளை துறந்து தியானத்தில் ஈடுபட்டார். அப்பொழுது திருஷ்டியும்னால் அவர் கொல்லவும் பட்டார். தந்தையை கொன்ற பாண்டவர்களை பழிவாங்க வேண்டும் என அஸ்வத்தாமன் நினைத்தான். மகாபாரத போரின் கடைசி நாள் இரவின் பொழுது பாண்டவர்களை கொல்வதாக நினைத்து திரௌபதியின் 5 புதல்வர்களையும் கொன்றான் அஸ்வத்தாமன். அது மட்டுமல்ல, சக்தி வாய்ந்த ஆயுதமான பிரம்மாஸ்திரத்தை பயன்படுத்தினான். ஆனால் சக்தி வாய்ந்த அந்த ஆயுதத்தை பயன்படுத்த வேண்டாம் என முனிவர் அவரை தடுத்து நிறுத்தினார். ஆனால் அந்த ஆயுதத்தை எப்படி பயன்படுத்தாமல் திரும்பி வைப்பது என அஸ்வத்தாமனிற்கு தெரியவில்லை. அதனால் உத்ராவின் கருவில் இருக்கும் அபிமன்யுவின் பிறக்காத குழந்தையை கொல்ல அதை அஸ்வத்தாமன் ஏவினான். இதனால் பாண்டவர்களின் பரம்பரை அழிந்துவிடும் எனவும் நினைத்தான் அஸ்வத்தாமன். அஸ்வத்தாமனின் இந்த குணத்தை கண்டு மிகவும் கோபமடைந்தார் கிருஷ்ணர். தன் பாவத்தை சுமக்கும் விதமாக அஸ்வத்தாமன் முடிவற்ற காலம் வரை இந்த பூமியை வலம் வர வேண்டும் என்ற சாபத்தையும் அளித்தார். எப்பொழுதுமே அவன் யாருடைய அன்பையும் பெற முடியாது. அதேபோல் யாராலும் அவனை வரவேற்கவும் மாட்டார்கள். தன் நெற்றியில் உள்ள இரத்தினக்கல்லை திரும்பி கொடுக்கும்படியும் கிருஷ்ணர் கூறினார். அதனால் தன் நெற்றியில் ஏற்பட போகும் புண் என்றுமே ஆறாது என்றும் அவனுக்கு சாபம் அளித்தார். அதனால்தான் மோட்சத்தை தேடி இன்னமும் அஸ்வத்தாமன் இந்த உலகை சுற்றி திரிகிறார் என்று பலராலும் நம்பப்படுகிறது. அவனுடைய குரோதம் எல்லாம் தன் தந்தையை நிராயுதபாணியாக அநியாயமாக கொல்லப்பட்டார் என்பதை கண்டவுடன் பொங்கிவிடுகிறான் அஸ்வத்தாமன். தன்னுடைய தந்தையை கொன்றவர்களை எப்படியாவது பழிவாங்க வேண்டும் என நினைக்கிறான். சிவனிடம் வரம் வாங்கி இரவோடு இரவாக பாண்டவர் ஐவரையும் தவிர அனைவரையும் காலி செய்து விடுகிறான். இந்த கோபத்தை படை, குதிரை, யானை கூட விடவில்லை. அவன் அனைத்தையும் கொன்றுவிட்டான். புர்ஹன்பூர் என்ற இடத்தில் அசிர்கர் என்ற கோட்டை ஒன்று உள்ளது. தினமும் காலையில் இந்த கோட்டையில் உள்ள சிவலிங்கத்திற்கு இன்னமும் அஸ்வத்தாமன் வந்து மலர்களால் பூஜை புரிகிறான் என்று அங்குள்ள மக்கள் தெரிவிக்கின்றனர். எந்த அளவுக்கு அது உண்மை பொய்ன்னு தெரியல. இமயமலையோட அடிவாரத்தில் சில பழங்குடியினர் அஸ்வத்தாமன் அங்கே இருக்கிறதும் வாழறதையும் பார்த்துள்ளதாக சொல்லியிருக்காங்க. இதெல்லாமும் எந்த அளவுக்கு உண்மை பொய்ன்னு தெரியல. அஸ்வத்தாமன் உயிரோடு இருக்காரோ இல்லையோ, ஆனால் அவருடைய புராண கதை இன்னமும் அவரை உயிருடன் வைத்திருக்கிறது. மிகுந்த கோபம் மற்றும் அறியாமையால் சக்தி வாய்ந்த இந்த போர் வீரன் சோகமான முடிவை சந்தித்திருக்கிறான். கீதாச்சாரம் என்பதே அர்ஜுனனும் கிருஷ்ணனும் உரையாடும் உரையாடல் தான். தர்மத்தின் வாழ்வுதனை சூதுகவும் மறுபடி தர்மமே வெல்லும். அதான் மகாபாரதம். மகாபாரதத்தில் இல்லாத விஷயங்களே இல்லை. மகாபாரதத்தில் இருக்கிற கதாபாத்திரங்கள் இன்னமும் நம்ம கூட வாழ்ந்துக்கிட்டு தான் இருக்காங்க. மகாபாரதத்தில் இருக்கிற கதாபாத்திரங்கள் போலவே நம்ம கூட இருக்கிறவங்களோட குணாதிசயங்களும் அப்படியே இருக்குது. யார் நமக்கு எப்படிப்பட்ட கஷ்டத்தை கொடுத்துருந்தாலும் நிச்சயம் நம்ம அவங்களுக்கு அதை திரும்ப செய்யவே கூடாது.
ஏன்னா தர்மம் தான் இறுதியில் வெல்லும். நம்ம என்ன பிறருக்கு செய்கிறோமோ அதே தான் நம்ம வந்து சேரும், அது பன்மடங்காக வந்து சேரும். அதனால் நம்ம நல்லது செஞ்சிட்டோம்னு வச்சுக்கோங்களேன், நல்லது பன்மடங்காக மாதிரி நமக்கு வரும், நிச்சயம் வரும். ஆனால் நம்ம கெட்டது செஞ்சிட்டோன்னா நிச்சயம் அதுவும் பன்மடங்காக மாறி நமக்கு கெட்டதே வந்து சேரும். அதனால் என்றைக்கும் அடுத்தவங்களுக்கு கஷ்டம் தரணும், அவங்களுக்கு கெட்டு போகணும், எந்த ஒரு கெட்ட எண்ணமும் நம்ம மனசில் நம்ம வச்சுக்கவே கூடாது. டெம்பிள்ஸ் பிளேலிஸ்ட்டை கிளிக் பண்ணாலே உங்களுக்கு எல்லா வீடியோஸும் கிடச்சிரும். ஒரு கோயிலை பற்றி, கோயிலோட சிறப்பு, கோயிலோட வரலாறு அதெல்லாம் தெரிஞ்சுக்கிட்டு நம்ம அந்த கோயிலுக்கு போனோம்னா அங்கே நம்ம கடவுளை வேண்டிக்கிட்டு சுவாமியோட பரிபூர்ண அருளை பெற்று நம்ம வரலாம். அதே போல் மகாபாரத பிளேலிஸ்ட்டை கிளிக் பண்ணிங்களா மகாபாரதத்தில் உள்ள எல்லா பதிவும் உங்களுக்கு கிடச்சிரும். உங்களுக்கு நேரம் கிடைச்சா எல்லா பதிவுகளையும் முழுமையாக கேளுங்க, இல்லைனா நேரம் கிடைக்கும்போது கேளுங்க. அவங்களுக்கு என்னப்பா நமக்கு தான் எல்லா கஷ்டமும் அப்படின்னு ஒரு நாளும் நினைக்காதீங்க. அவங்கவங்க இடத்துல இருந்து பார்த்தா தான் அவங்கவங்க கஷ்டம் தெரியும். அதனால் என்றைக்கும் நம்ம நல்லதே நினைக்கணும். பிற உயிர்களையும் தம் உயிர் போல் நேசிப்போம், அனைவரிடத்திலும் அன்போடு இருப்போம், பெரியோர்களை மதிப்போம், நம்மால் முடிந்த உதவிகளை நாள்தோறும் செய்து வருவோம். பொண்ணோ பொருளோ கொடுத்து உதவுறது மட்டும் உதவி இல்லைங்க, பாதிக்கப்பட்டவங்க கிட்ட அன்பாக ஆறுதலாக நாலு வார்த்தை பேசுறது கூட ஒரு உதவி தான். அதை நம்ம நிச்சயம் செய்யணும். நம்ம வீட்டு பெரியவங்க கிட்ட நேரம் இல்லைன்ற காரணத்துக்காக பேசாமல் இருக்காதீங்க. கொஞ்ச நேரம் நிச்சயம் தினமுமே கொஞ்ச நேரம் அவங்க கூட டைம் ஸ்பெண்ட் பண்ணுங்கள். நமக்காக கஷ்டப்பட்டவங்க அவங்க கூட டைம் ஸ்பெண்ட் பண்ணுறதுனால அவங்க அனுபவம் தான் நமக்கு கிடைக்குமே தவிர நம்மால் அவங்களுக்கு ஒன்றும் கிடைக்க போகிறது கிடையாது. நம்பிக்கையோடு செயல்படுவோம். எல்லாம் நன்மைக்கே. நன்றி, வணக்கம்.